அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, today serial review for Gowri. Gowri serial அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகுது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கௌரி சீரியலில் உங்களுக்கு யார் உங்களுக்கு பிடிக்குன்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கோயம்புத்தூர் கோகிலாவுக்கு நம்மளோட கடப்பா கனகா நரகத்தை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் பார்த்த வீணா ஒரு விதத்தில் கோவப்பட்டாங்க. என்னையாச்சும் விட்டு வைடி கனகா அப்படின்ட்டு கேட்கும்போது, நீ தான் என்னோடய லிஸ்ட்டில் மொதல் ஆள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலையும் நம்மளோட கடப்பா கனகா சொன்ன அந்த மனநல பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க அப்படின்னு சொன்ன ஒரு வார்த்தையால் ரொம்பவும் டிஸ்டர்ப் ஆகிட்டாங்க நம்ம கோயம்புத்தூர் கோகிலா. அதனால் வந்து தூக்கம் இல்லை, ஒன்றும் இல்லை. கடைசியில் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னா, நம்மளோட கடப்பா கனகா ஒரு கொரியர் ஒன்று வந்துச்சுங்க கோகிலா பேருக்கு. அதை வாங்கிட்டு போய் கோகிலா கிட்ட கொடுக்கறதுக்காக போயிட்டுருக்குறாங்க. அந்த கொரியரை யார் அனுப்பிச்சி விட்டதுன்னா அதுவுமே நம்ம கடப்பா கனகா தாங்க. ஏன் எதுக்குன்னு தெரியலன்னு பார்த்தா உள்ளே வந்து ஒருத்தர் இறந்து போனால் அவங்களுக்கு என்னென்ன தேவசத்துக்கு தேவையான அனைத்து பொருளுமே அந்த கொரியர் பாக்ஸில் இருந்துச்சுங்க. இதை அனுப்பிச்சி விட்டது வந்து கடப்பா கனகான்ட்டு கோயம்புத்தூர் கோகிலாவும் சந்தேகப்பட்டாங்க. இதெல்லாம் உன்னோட வேலை தான், இரு இப்பயே அண்ணங்கிட்ட சொல்லி உன்னை வீட்டை விட்டு துரத்துறேன்னு சொல்லிட்டு போயிட்டுருக்குறாங்க. ஆனால் வந்து பார்க்கும்போது அது வந்து வேறு பொருளால் இருக்குது. மொத்த குடும்பத்துக்கிட்டேயும் அசிங்கப்பட்டு போனது திரும்பவும் நம்ம கோயம்புத்தூர் கோயிலாக தாங்க. முழுமையாக வந்து சந்திரமுகியாக மாறின மாதிரி முழுமையாக ஒரு பைத்தியக்காரியாகவே மாற்றிட்டாங்க நம்ம கடப்பா கனகா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், இல்லைனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.